ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரன் இளவரசன் அவன் வீதியில நடந்து போனானா. இளவரசன் வீதியில நடந்து போனா ராஜ சேவகர்கள் அத்தனை பேரும் அமைச்சர்கள் மந்திரிகள் அத்தனை பேரும் இளவரசனை கைகூப்பி வணங்கினாலாம். ஏன் வணங்குறான்னா அவர் ராஜாவோட பிள்ளைங்கிறதுனால ராஜ சேவகர்கள் அத்தனை பேரும் இளவரசனை வணங்குகிறார்கள். இப்ப நம்மாழ்வார் சொல்றார், அனைத்து உலகத்துக்கும் ராஜா யாருன்னா எங்க பகவான், அடியன் அவனுடைய குழந்தைங்கிறதுனால. இப்ப என்னாச்சுன்னா பெருமாளுக்கு சேவகர்களாக இருக்கக்கூடிய மேகங்கள் என்ன, பெருமாளுக்கு சேவகர்களாக இருக்கக்கூடிய கடல்கள் என்ன, பெருமாளுக்கு சேவகர்களாக இருக்கக்கூடிய தீவுகள் என்ன, ராஜாவை வணங்கும் ராஜ சேவகர்கள் ராஜகுமாரனையும் வணங்குவது போல என் அப்பனை வணங்கக்கூடிய அவர்கள் எல்லாம் எனக்கும் வந்து உதவி செய்கிறார்கள். அந்த பகவான் எப்படிப்பட்டவர்னா வாழ் புகழ் நாரணன். நாரணன் என்பது நாராயணன் என்ற திருநாமத்துக்கான சுருக்கமான வடிவம். இந்த நாராயணனுக்கான விளக்கம்ங்கிறத அடுத்த பாட்டுல நாம பார்க்க போறோம். ஆனா பெருமாளுக்கு நாராயணன்னு திருநாமம்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதைத்தான் நாரணன்னு சொல்கிறார். அவன் எப்பேற்பட்ட நாரணன்னா வாழ் புகழ் நாரணன். புகழ்னா மங்கள குணங்கள், புகழ் நாரணன்னா மங்கள குணங்கள் நிறைந்த நாராயணன். அந்த மங்கள குணங்கள் எப்படிப்பட்டவைனா வாழ் புகழ் நாரணன். வாழ்னா பக்தர்களை வாழ வைக்கக்கூடிய மங்கள குணங்கள். பக்தர்களுக்கு இந்த லோகத்திலையும் வாழ்ச்சி தருவான், அங்கேயும் வாழ்ச்சி தருவான். பக்தர்களுக்கு வாழ்ச்சி தரக்கூடிய மங்கள குணங்கள் நிறைந்தவன் வாழ், பக்தர்களை வாழ வைக்கக்கூடிய புகழ் மங்கள குணங்கள் நிறைந்த நாரணன் நாராயணன் இருக்கானே, அவனுடைய தமரை கண்டு, தமர்னா அவனுடைய அடியார்கள்னு அர்த்தம். நாரணன் தமரை கண்டு, அந்த அடியார்களில் ஒருவனான அடியேனை கண்டதாலே, இது பொதுவான அடியார்கள்னு வச்சுக்கலாம். ஏன்னா எந்த ஒரு அடியார் மோட்சம் போக போறாருனாலும் இதே போல மேகங்கள்லாம் இடி இடிச்சு அந்த தூரிய முழக்கம் வாசிக்குமா. அதே போல கடல்கள் எல்லாம் வந்து கை என்ற அலையை எடுத்து நாட்டியம் ஆடுமா. ஏழு தீபங்களும் கொண்டு வந்து உபகாரம் சமர்ப்பிக்குமா. இது எல்லாருக்கும் உள்ளது. அதனாலதான் பொதுவா தனக்குன்னு சொல்லாமல் நாரணன் தமர்னு சொன்னார். தமர்னா பக்தர்கள், அடியார்கள். நாரணன் தமரை கண்டு, பெருமாளுடைய அடியார்களை பார்த்ததும் ராஜகுமாரனை ராஜசேவகர்கள் வணங்குவது போல இவ அத்தனை பேரும் இவ்வாறு வந்து உபகாரங்கள் சமர்ப்பித்து கௌரவித்தார்கள். ஆனா இப்படி நீ கௌரவம் பண்ணுன்னு யாரும் அவளை போய் தூண்டலையாம், யாரும் கட்டாயப்படுத்தலையாம், யாரும் கட்டளையிடலையாம். மாறாக எப்படி பண்ணான்னா தமரை கண்டு, நாரணன் தமரை கண்டு, ஆஹா பெருமாளுடைய அடியார்கள்ங்கிறத பார்த்ததும் உகந்தே, உகந்தேனா மனசுல மகிழ்ச்சியோடு பிரீத்தியோடு உகப்போடு ஆஹா பக்தருங்கவும் ஸ்பான்டேனியஸா தன்னடையே டைரக்டாவா கொண்டு வந்து சமர்ப்பித்தாளே ஒழிய, இது யாரும் அதை பாரு பெருமாளுடைய பக்தர் இவருக்கு நீ பண்ணு அப்படியெல்லாம் கட்டளை இடலையாம். பெருமாள் ஒரு வார்த்தை சொன்னார்ப்பா, கெட்டிமேளம் கெட்டிமேளம்னு சொல்ற மாதிரி ஆழ்வா பெருமா ஆழ்வாருக்காக பெருமாள் சொல்லிட்டார். ஆனா அந்த மேகங்களோ கடல்களோ தீபங்களோ பெருமாள் சொன்னாருங்கிறதுக்காகத்தான் இல்ல, ஐயோ ஆழ்வாருக்கு கைங்கரியம் பண்றது எங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம்னு உள்ளார்ந்த உகப்போடு வந்து ஆழ்வாருக்கு இப்படி எல்லாம் பண்ணின.